புரியல சார் <Hamilton> <cozitu> <mythology>

நம்ம வந்து காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான் இல்லையா நம்ம எடுக்கிறது எல்லாமே நல்லா வாரம் தான் இருப்போம் யாரும் வந்து ஃப்ளாப் படம் கொடுக்கணும் யாரும் படம் எடுக்கிறது இல்லை ஆல் டெடிக்கேஷன் உழைப்பு உண்மையான உழைப்பு நேர்மை எல்லாம் இருந்திருக்கும் ஆனால் மக்கள் வந்து விரும்பலேருந்து அதை கொண்டு பண்ண முடியாது ஸோ தேட் இஸ் நாட் அ ப்ராப்ளம் ஒரு மிஸ்டேக்காக எனி படி நம்ம எப்படி கொடுக்கணுன்றத வந்து ஆடியன்ஸ் ரிப்போர்ட் வந்து அது கிடையாது ஏன்னா இன்றைக்கி எல்லாமே மொபைல் ஃபோன் வச்சுருக்கவங்க ரிப்போர்ட் அது சரியா அப்போ வந்து யார் ரிப்போர்ட்டு நம்மளுக்கே தெரியல ஆனால் அவன் வந்து பார்த்து உள்ள உள்ளே மச்சா உள்ளே வாங்குறத கேவலமாக இருக்குன்னு அவன் சொல்கிறான் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாம் அதனால விக்ராட் செய்யலாம் அது ஜஸ்ட் ஜென்ரலாக சொல்கிறேன் எது சொன்னால் வந்து சில சமயம் நடக்காதுப்பாங்க என் வீட்டில் போய் கேட்பாங்க என்னங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க இல்லை முடிஞ்ச பிறகு சொல்கிறேன் ஏன்னா தஸ் மினி ஸ்லிப் இந்த கப்பை தள்ளி பண்ணுவாங்க காப்பு இங்கே தான் இருக்கும் காஃபி இருக்கும் எடுத்து குடிக்கிறது கொட்டிடும் நான் சொல்லாமல் இருக்கிறது பெட்டர் அந்த மாதிரி சொல்கிறேன் நிறைய புரிஞ்சு திருச்சிருக்கேன் எனக்கு நன்றோட கேட்டுக்கொள்ளுங்க

తారర్ పొంగంటే అన్నమారి ఒక క్యారెక్టర్ అవునో ఇంక పదల సుమల్ చాలీ జాబి టెర్రర్ అవుతారా అవర్ ఉట్రకారో ఒక సైకోతనమర్పారు కరెంట్ సరిగ్గా లేదు నాకడం గామట్ నీ ఎనీ సిగ్నల్స్ చూస్తున్నావా ఉల్లు కులారా కొంచెం వణమమా ఇరుపంగ అన్నమారి క్యారెక్టర్ అన్న పదల అది సిచిటిడు మరి దండమే సంతోషమా ఉల్లి ఉల్లి ఇంకో ఇంటితో పరమొంటు பேசారను నా

கேவலமாக நடிச்சிருக்காரு சார் சொல்லுறேன் நான் ஏற்றுவேன் உண்மையாகவே சொல்கிறேன் ஐ ஒன் பாஜர் போல்ட்டேன் ஏன்னா அது உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கு நான் சரியாக நடிக்கிறேன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்குதான் தான் சார் கிரிட்டிசிசம் ஃபேர் கிரிட்டிசிசம் எடுத்துக்கேன் நான் என்ன பண்ணேன் நேராக கேட்பேன் சார் என்ன ப்ராப்ளம் என்ன பண்ணிருக்கேன் என்ன பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன்னு கேட்பேன் ஏன்னா மன்னிட்டு பல தூரம் பேசியிருக்கேன் என்னுடைய ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி கிலோ மேலே நடிச்சிட்டேன் தெய்வம் மட்டும் பல தூரம் கேட்பேன் அது கூப்பிட்டு திட்டுவார் என்ன பட படம் பண்ணியிருக்கேன்னு கேட்பார் ஐ டேக் வெரி பாசிட்டிவ்லி

என்ன உருவாக்கிய வகையில் செந்துநாளன் பத்தி சொல்லணும் நினைக்கலாம் கட்டம்போ மோடுச்சு மணிவாக்கு இல்ல அவரை பத்தி சொல்லணும் சொல்லலாம் என்ன பொறுத்தurin நான் வந்து டெடிகேட்டா ஒரு நல்லவரா தான் நடிச்சிருக்கேன் சோ எல்லாரும் எனக்கு வந்து சந்தோஷமா நல்லா இருக்கு பதில் வேற மாதிரி போறத பார்த்தா தரத்தை அரசியல் வந்தாலே சினிமா விட்டு வெளிய போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு ஆனா நீங்க அரசியல்ல இருக்கீங்க சினிமாவுலயே இருக்கீங்க ஜாலியா இருக்கு எல்லாமே ஜாலியாக பதில் சொல்லிட்டு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாமல் நிம்மதியாக போயிட்டு இருந்தாங்க குழப்பம் இல்லை சொல்ல எதுவுமே குழப்பம் கிடையாது நீ அடுத்த அரசியல் பார்த்தீங்கன்னா உங்களை என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன் அது அந்த ட்ராக்ல போகும்போது நிச்சயமா அதுக்கான பதில் பார்லமெண்ட் நடந்தது வந்து பேசுவேன் சொல்லுங்க சார் சொல்லுங்க சார் அதாவது நீங்க வந்து நிறைய படங்கள் ஜாதி படம் நினைச்சீங்க கவுண்டர் பொண்ணா கொக்கா அந்த மாதிரி சின்ன கவுண்டர் விஜயகாந்த் நடிச்சாரு தேவர் மோகன் கமல் நடிச்சாரு மறுமலர்ச்சி பா மவுண்டிசா நினச்சாரு ஆனால் அன்னைக்கெல்லாம் இல்லாத ஜாதி வன்மோன் இன்னைக்கு வர்ற படங்கள்லாம் பழ தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது தேவையா தமிழ் சினிமாவுக்கு முதல்ல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சமத்துவம் அதாவது சமத்துவம் தான் நான் என் பேசிக்கா அது வந்து நீங்கள் இங்கே உட்காந்து எல்லா கையை கீழே பத்திரம் சிறப்பு நேரத்தில் தோணும் இறைவனை படத்தை நான் ஒன்றற்ற தத்துவத்தை பண்ண நான் அதை வந்து அழுத்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல பிகாஸ் ஒன்ஸ் டிவைடிங் பீப்பிள் கண்ட்ரிக்கு நான் பீன் அவ்வளோதான் சொன்னேன்

யாருக்குமே எனக்கு என்னோட பேரு தெரியலன்னு எனக்கு தெரியும் எல்லாரும் என்ன மாலாக்கா இல்லைன்னா கண்ணமா தான் கூப்பிடாரு அப்போ இட்ஸ் ஜஸ்ட் தட் அது படம் முடிஞ்ச நிறைய சிமிலர் கேரக்டர்ஸ் பண்ணிட்டேன் பஸ் என்னன்னா ஏன் நல்லா அரசியல் கேட்டாங்க

அரசியல் <laughs> <When> <laughs> <a> <my> <laughs>

வயசாக நினைக்க <epidemain>